அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. ஹலோ வியூவர்ஸ், டூ பாயிண்ட் படத்தோட முதல் நாள் வசூல் பார்த்தீங்கன்னா தற்போது தெரிய வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சங்கர் இயக்கத்தில் ரஜினிகாந்த் சார், அக்ஷய்குமார், எமி ஜாக்சன் உள்ளிட்டோர் நடித்த படம் தான் டூ பாயிண்ட் ஓ. இந்த படம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக நேற்று பத்தாயிரம் திரையரங்குகளில் வெளியாயிருக்கு. படத்தை பார்த்த எல்லாருமே இது ஒரு புது அனுபவம், அது மட்டும் இல்லாமல் படம் ரொம்ப பிரமிப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாசிட்டிவ் ரிவ்யூ நிறையவே வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சென்னையில் மட்டும் டூ பாயிண்ட் ஓ படம் கிட்டத்தட்ட ரூபாய் ரெண்டு புள்ளி அறுபத்தி நாலு கோடி வசூல் செஞ்சிருக்கு. இதன் மூலம் சர்க்கார் படத்தோட முதல் நாள் வசூல் சாதனையை டூ பாயிண்ட் ஓ முறியெடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சர்க்கார் சென்னையில் முதல் நாளாக ரெண்டு புள்ளி முப்பத்தி ஏழு கோடி வசூல் செஞ்சது. சென்னையில் ரிலீஸ் ஆன அன்றே அதிகம் வசூல் செய்த படமாக சர்க்கார் இருந்தது. சர்க்கார் தீபாவளி அன்று ரிலீஸ் ஆகி அதிகம் வசூலித்தது. டூ பாயிண்ட் ஓ வார நாட்களில் வெளியாகி அந்த சாதனையை முறியடித்து விட்டது என்று ரஜினி ரசிகர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். டூ பாயிண்ட் ஓ படம் இந்தியாவில் சுமார் ரூபாய் இருபத்தஞ்சு கோடி வரை வசூலித்திருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்துக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே அதிக எதிர்பார்ப்போடு இருந்ததுனால தமிழகத்தில் போலவே ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் எல்லா வட மாநிலங்களையும் இருந்தது. ஒரு சில இடங்களில் த்ரீ டி காட்சிகள் எல்லாமே ஹவுஸ்ஃபுல் ஆகவும், டூ டி காட்சிகளில் ஒரு சில திரையரங்குகளில் கொஞ்சம் ஹவுஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மேலும் முதல் நாள் வசூலில் டூ பாயிண்ட் ஓ நிச்சயம் ஒரு புதிய சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் டூ பாயிண்ட் ஓ படம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் நாற்பத்தெட்டு கோடி வசூல் செஞ்சதாக தகவல் வெளியாக இருக்குது. கிட்டத்தட்ட பாருங்கள், நிறைய கிராமங்களில், அதாவது சின்ன தேட்டரில் எல்லாமே டூ பாயிண்ட் ஓ ரிலீஸ் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம்னா அங்கெல்லாம் டூ டி இல்லை. அது மட்டும் இல்லாமல் தேட்டர்கள் தேட்டர்கள் ரைட்ஸ் கிடைக்காததுனால நிறைய கிராமங்களில் இருக்க ஒரு சில தேட்டரில் ரிலீஸ் ஆகலை. மேலும் அது மட்டும் இல்லாமல் எல்லா சூப்பர் ஸ்டார் படம் போலவும் இந்த படம் வந்து காலை காட்சிகள் வந்து அதிகமாக இல்லை. அதாவது காலை காட்சினா ரசிகர் மன்ற காட்சிகள் எதுவும் அதிகமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்கும்போது கூட நாற்பத்தெட்டு கோடி ரூபா வசூல் செஞ்சு ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் டூ டியில் வெளியாக இருக்குது, த்ரீ டியில் வெளியாக இருக்குது. த்ரீ டியில் ஹவுஸ்ஃபுல் ஆனதால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போனாங்களே தவிர நிறைய மக்கள் வந்து டூ டியில் பார்க்க ஆசைப்படலை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவை முத முதல்ல த்ரீ டியில் எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம த்ரீ டியில் பார்த்தா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டூ டியில் இப்போ பார்த்துட்டா கதை தெரிஞ்சிடும், திரும்ப த்ரீ டியில் பார்த்தா நல்லா இருக்காது. ஸோ ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம த்ரீ டியில் பார்த்தா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சதுனால தான் ஃபஸ்ட் நாளில் இவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்கு. அப்படி இல்லைனா யோசிச்சு பாருங்க, எல்லாமே த்ரீ டினா எவ்வளோ வசூல் செஞ்சிருக்குன்னு. ரஜினிகாந்த் சாரோட ஒரு பெரிய சாதனை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஐம்பது வருஷமாக இந்த சினி இண்டஸ்ட்ரியில் கட்டி ஆண்டு கொண்டுட்டு இருக்காரு. இன்னும் அவர் தான் முதலிடம் அப்படிங்கிறத தற்போது கூட நிரூபிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். மேலும் அதே போல் வெளிநாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த படம் வாரி வழங்குது. அதாவது வெளிநாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய வசூல் குவிக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக இருக்குது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் முதல் நாள் வசூல் மட்டும் ஒட்டுமொத்த இந்தியாவிலையும், அதாவது பத்தாயிரம் திரையரங்குகளையும் சேர்த்து ஒட்டுமொத்த உலகத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கோடிக்கு மேலே வசூல் செஞ்சதாக தகவல் வெளியாக இருக்குது. அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே முந்நூற்றி எண்பது கோடி என்னமோ வசூல் செஞ்சதாக சொல்லியிருந்தாங்க. அதாவது தியேட்ரிக்கல் ரைட்ஸ், சேட்டலைட் ரைட்ஸ், வெளிநாட்டு உரிமம், இது போல் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூற்றி முப்பது கோடி முதல் நாள் வரைக்கும் வசூல் செஞ்சதாக தகவல் வெளியே இருக்குது. இதை நம்ம முதல் நாள் வசூல்னு எடுத்துக்கலாம், இல்லை முதல் நாள் வரைக்கும் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதனால் ரஜினி ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொண்டாட்டத்தில் இருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சர்க்கார் படத்தோட சாதனையும் இது வந்து முறியடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல் சர்க்கார் படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும்தான் வெளியானது. ஆனால் டூ பாயிண்ட் ஓ பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக வெளியானது. ஸோ ரெண்டுக்கும் கம்பேரே பண்ணக்கூடாது. இருந்தாலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த தகவலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன? டூ பாயிண்ட் ஓ ஒட்டுமொத்தமாக எவ்வளோ வசூல் செய்யும் நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.